நாகபுரம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நாகபுரத்தில் ஒரு அதிசயமான காட்சிகள் நம்மளுக்கு அம்மா ஒளி வடிவில் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எந்த இடம், என்ன மாதிரி நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாகபுரத்தில் எல்லோரும் வந்திருப்பீங்க. வந்தவங்களுக்கு குறிப்பாக தெரியும், இந்த இடம் நம்ம நாகபுரத்தில் நுழைவாயில் நுழைவாயில் பக்கத்தில் ஒரு பாதா மரத்துக்கு அடியில் அம்மாவோட சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அங்கே வந்து ஏழு மரங்கள், ஏழு தல விருட்சங்கள் இருக்குது. அது பக்கத்தில் பொதுமக்கள் உட்கார்றதுக்காக ஒரு திண்ணை போட்டிருக்கோம். அந்த திண்ணையில் அம்மாவோட ஒளி வடிவமான ஒரு இன்றைக்கி ஒரு அமானுஷ்யம் காட்சின்றதா இல்லை என்ன மாதிரியான அதுக்கு வார்த்தைகள் சொல்கிறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு காட்சி இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல வெளிச்சங்களோ லைட்டோ இல்லை. அது ஒரு தரை, தரையிலிருந்து ஒரு இரண்டடி உட்கார்றதுக்கான ஒரு பெஞ்ச் இருக்கிற இடம் மட்டும்தான். அந்த இடத்துல இந்த மாதிரியான காட்சி நம்ம சிசிடி காட்சி மூலமாக தெரியுது. மற்ற கேமராவில் இயல்பாக இருக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த மாதிரியான காட்சி அமைப்பு வெறும் தரையில் ஒரு திண்ணையில் இப்படி தெரியுதுன்னா, நம்ம நாகபுரத்தின் நடக்கிற அதிசயங்களை, ஒவ்வொரு நாளும் நடக்கிற அம்மாவோட திருக்காட்சிகளை, அவங்க வெளியேற்றுற ரூபங்களை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு அம்மாவோட அருள் கிடச்சிக்கிட்டு இருக்கு நம்ம நாகபுரத்தில். இங்கே நாகபுரத்துக்கு நிறையா வந்திருப்பீங்க. புதிதாக பார்க்குறவங்களுக்கு வேணும்னா எத்தனையோ வார்த்தைகள் சொல்லலாம். ஆனால் வந்தவங்களுக்கு அது கண்டிப்பாக அந்த இடத்தோட உணர்வுகள் தெரியும். அந்த இடத்துல எதுவும் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளோ நேரமாக, ரொம்ப நேரமாக வந்து அந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மரங்கள் முன்ன மேலே அந்த காட்சி அமைப்பு தெரியும். இப்போ வந்து கீழேயே வந்து அவ்வளோ ஒரு காட்சி அமைப்பு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது தனி கேமராவில் கூட எடுத்தோம்னா இன்னும் பிரகாசமாக அதோட ஒளி வடிவம் தெரியும். இப்போ நம்ம மொத்த கேமரா ஓடுற இடத்துல இருந்து அதை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒளி வடிவம் வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்கன்னு. சரி, ரொம்ப நன்றி. ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இந்த பதிவு உங்களோட பகிர்ந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மாவோட இன்னும் நிறையா அவங்களோட திருக்காட்சிகள் ஒரு ரூபத்துலேயும் சரி, ஒளி வடிவமாக சரி, கொலுசு வடிவத்துலேயும் சரி இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.